வணக்கம் நேயர்களே, 27ஆம் திகதி நவம்பர் மாதம் 2025ஆம் ஆண்டு வியாழக்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேசராசி நேயர்களே, தெளிவுடன் செயலாற்றுங்கள். வீண் விரயங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு அதிகம். பொருளாதார பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டிய சூழல் உருவாகும். வார்த்தைகள் நிதானம் தேவை. வாக்குறுதிகள் கொடுக்காமல் இருப்பது நன்மை பயக்கும். இடபராசி நேயர்களே, தெளிவாக செயலாற்றுவீர்கள். திடீர் முடிவுகள் எடுக்கக்கூடிய சூழல் உருவாகும். வெற்றி உங்கள் பக்கம். தைரியமாக செயலாற்றுங்கள். தடைகளை தகர்த்தெறிவீர்கள். மிதுன ராசி நேயர்களே, அலைச்சல்கள் அதிகரித்தாலும் முயற்சிகள் வெற்றி தரும். எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. வரும் வாய்ப்பை நழுவ விடாதீர்கள். திட்டமிட்ட செயலாற்றுங்கள். வெற்றி உங்கள் பக்கம். கடகராசி நேயர்களே, சமூகத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். உங்களை பற்றி இருந்த வதந்திகள் மறைந்துவிடும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். செல்வாக்கு புகழ் உயரும். சிம்மராசி நேயர்களே, தைரியமாக செயலாற்றுங்கள். தடைகள் விலகும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். சமூகத்தில் மதிப்பு மரியாதை உயரும். கன்னிராசி நேயர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. தொழில் ரீதியில் மாற்றங்கள் உண்டு. எதிர்பார்த்த காரியங்களை வெற்றியாக்கிக் கொள்ளலாம். தடைகள் விலகும். சக ஊழியர்களின் உதவி ஒத்தாசைகள் கிடைக்கும். திட்டமிட்டு செயலாற்றுங்கள். துளாராசி நேயர்களே, அவதானம் தேவை. அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். வாக்குவாதங்களில் ஈடுபடாதீர்கள். நல்ல நட்புகளிடையே கருத்து முரண்பாடுகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. குடும்பத்தில் வீண் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான சூழலும் தென்படுகிறது. நிதானம் அவசியம். விருச்சிகராசி நேயர்களே, புகழ் செல்வாக்கு உயரும். திட்டமிட்டபடி செயலாற்றக்கூடிய சூழல் உருவாகும். இடமாற்றங்களால் அசௌகரியங்கள் ஏற்பட வாய்ப்புண்டு. அவதானத்துடன் செயலாற்றுங்கள். தனுசு ராசி நேயர்களே, எல்லா விடயத்திலும் அவதானம் தேவை. உங்களை பற்றி வீண் வதந்திகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மனசோர்வுக்கு இடம் கொடுக்காதீர்கள். வீண் பயத்தால் நல்ல வாய்ப்புகளை இழந்து விடுவீர்கள். இறை வழிபாடு அவசியம். மகர ராசி நேயர்களே, பொறுமை நிதானம் அவசியம். விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். சகோதர வழியில் வீண் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புண்டு. அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். இறை நம்பிக்கையுடன் செயலாற்றுங்கள். வெற்றி உங்கள் பக்கம். கும்பராசி நேயர்களே, புதிய முயற்சி வெற்றி தரும். தடைகள் விலகும். தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுவீர்கள். இரவு பயணங்களை தவிர்த்து விடுங்கள். மீனராசி நேயர்களே, சமூகத்தில் மதிப்பு மரியாதை உயரும். தூரெடுத்த செய்தி மன ஆறுதல் ஏற்படுத்தும். ஆசைகள் நிறைவேறுவதற்கான வாய்ப்புகள் தென்படுகிறது. குடும்பத்தில் சுப செலவு ஏற்படுவதற்கு வாய்ப்பும் அதிகம். திட்டமிட்டு செயலாற்றுங்கள்.